நமது முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வந்த ஒரு கெட்ட செய்தி. இதனை தன் பக்கம் இழுத்து இப்பொழுது சிரித்து கொண்டாடுகிறார் எடப்பாடி. இப்படின்ற செய்தியை முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் இருந்தீர்கள் என்றால் அரசியல் Media நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் சார்ந்த செய்திகளை ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் மக்களே. ஆகையால் வாருங்கள் வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நமது ஸ்டாலினுக்கு வந்த கெட்ட செய்தி என்னவென்று பார்த்தீங்கன்னா, வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் எப்பொழுது எங்கு எந்த டேட்டில் ஸ்டார்ட் ஆகி எந்த டேட்டில் முடியுன்ற எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தேர்தல் ஆணையம் கொடுக்கவில்லை. இதனையடுத்து ஒரு மிகப்பெரிய ஆப்பு வைத்தது போல்தான் எஸ்ஐஆர் என்ற ஆப்பு வைத்தார்கள். ஏன் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐஆர் ஏன் அனைத்து கட்சிகளும் எதிர்த்தார்கள், குறிப்பாக திமுக ஏன் அதை அதிகம் எதிர்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஐயா தொகுதியிலே 40,000க்கும் மேற்பட்ட கள்ள ஓட்டுக்கள் விழப்பட்டது என அதிகாரப்பூர்வமான தகவல்கள் கசிந்திருந்தது. இதனையடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் இன்னும் கடுமையான ஒரு தேர்தலைத்தான் வரும் 2026 ஒழுங்குமான தேர்தல் தான் நடத்தியிருப்பதால், ஆகையால் இது ஒரு கெட்ட செய்தியாகத்தான் இருக்கிறது நமது முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு. ஆகையால் இதனை தன் பக்கம் பயன்படுத்தி சிரித்து கொண்டாடுகிறார் நமது எடப்பாடி ஐயா அவர்கள். ஆகையால் மக்களை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். என்னென்ன மாற்றங்கள், திடீர் திடீர் மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் எந்த டேட்டில் தேர்தல் அப்படின்றத இந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் கூறவில்லை. எப்படியும் இம்மாதம் 2026 வந்துவிட்டது, ஜனவரியும் வந்துவிட்டது. இன்னும் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மார்ச் இறுதியில் ஏப்ரல் முதல் 15 நாளில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலை நடத்தி முடித்தால் மட்டும்தான் இவர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு உள்ளது. ஏனென்று பார்த்தீங்கன்னா வரும் மார்ச் மாதத்தில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மற்றும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டான ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் இருக்குது. ஆகையால் அதற்குள்ளாரே இவர்களை வந்து பார்த்திங்கன்னா அதன் பிறகோ இவர்கள் கண்டிப்பாக தேர்தலை நடத்த அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்று பார்த்திங்கன்னா பூத்தில் இருக்க அனைத்து ஓட்டுகளையும் காலேஜ் ஸ்கூல்ஸ் என்று தான் சேஃப்டி பண்ணி வைப்பாங்க. அதனால தான் மக்களே. ஓகே, இது மாதிரியான அரசியல் நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி.